BODY PIERCING DAY அந்த மாதிரி ஒரு நாள் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். internationalbodypiercingday இது பார்த்தீங்கன்னா ஜூன் 28ஆம் தேதி யூஎஸ்ல அனுசரிக்கிறாங்க. இதை அனுசரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜிம் வார்ட் இவர் வந்து ஒரு பாடி பியர்சர். இவர் வந்து ஜூன் 28, 1941 பிறந்திருக்காரு. 82 இயர்ஸ் இப்போ. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல யூஎஸ்ல பியர்சிங் ஸ்டுடியோன்னு ஆரம்பிச்சதாக சொல்லப்படுகிறது. அவர் ஆரம்பித்த ஸ்டுடியோவோட பேர் பார்த்தீங்கன்னா கான்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்னும் யூஎஸ்ல இருக்கு. ஸோ அது நினைவாக நாளை குறிக்கிறதுக்காகவும் அவருக்கு ஒரு டெடிகேஷனாகவும் இந்த பாடி பியர்சிங்கை வந்து அதை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக இதனால அனுசரிக்கிறாங்க. பாடி பியர்சிங்ன்றது நம்ம காதுல கம்மல் குத்துவாங்க பாருங்க. யூஎஸ்ல மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கம்மல் குத்துவாங்க. உடம்பு ஃபுல்லா நிறைய பார்ட்ஸ்ல வந்து பாடி பியர்சிங் பண்ணுவாங்க. பாடி பியர்சர் ஜிம் வார்டோட கான்டல் ஷோரூமோட போட்டோ, ஜிம் வார்டோட போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்க, பாடி பியர்சிங்ல உலக ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணது பிரேசிலியன்ல ஒரு லேடியோட பேரு இலைன் டேவிட்சன். இவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடம்புல மோர் தென் 11,000 ஹோல்ஸ்க்கு மேலே பியர்சிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு உலக ரெக்கார்டு. அவங்களுடைய ஃபோட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். நம்மளுடைய வீடியோஸில் ஆல்ரெடி நான் வந்து டேட்டூ வீடியோஸ் பற்றி கூட போட்டிருக்கேன். இந்த பாடி பியர்சிங்க்கு டேட்டூஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா மேலை நாடுகளில் வந்து ப்ரொஃபஷனல் சென்டர்ஸ் இருக்குது, கோச்சிங் சென்டர்ஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து இதை ஒரு கலையாக எடுத்து படிக்கிறாங்க. பாடி பியர்சிங் அப்புறம் டேட்டூஸ்லாம் வந்து ப்ரொஃபஷனலாக நிறைய பேர் படிக்கிறாங்க. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா காது குத்துறதுன்றது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எல்லா குழந்தைங்களுக்கும் பிறந்தோன்னே அவங்களுடைய குலதெய்வம் கோவிலில் வந்து காது குத்துவாங்க. இந்தியாவில் காது குத்துறது தான் ரொம்ப ஃபேமஸ். ஆனால் மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக ஒரு ஒரு இடத்துல பாடி பியர்சிங் பண்ணுவாங்க. அந்த ஃபோட்டோஸ் இமேஜஸ் நான் இந்த வீடியோவில் இப்போ கொடுத்துருக்கேன், பாருங்க பாருங்க. ஜான்வரி 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். தினமும் ஒரு ஹிஸ்ட்ரி, இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸ், என்டர்டைன்மெண்ட் பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.